பொம்மையூருங்கிற கிராமத்து மக்கள் தினமும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுல இறங்கியே வந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊருக்கு தர்மசீலன்கிறவன் வந்தான். அவன் உடல்நலம் சரியாக இல்லாததால அன்றைய இரவு அந்த ஊர்ல தங்கிவிட்டு மறுநாள் கிளம்பி போகலான்னு நினைச்சான். அதனால வழியில போன ஒருவன் கிட்ட எங்கே தங்கலான்னு கேட்க, அவனும் இந்த ஊர்ல ராமையன் வீட்டிலோ அல்லது ரங்கையன் வீட்டிலோ இடம் கேட்டா அவங்கள யாராவது ஒருவர் தம்முடைய வீட்டுல இடம் கொடுக்கலாம், அவங்க அடுத்தடுத்த வீதிகள்ல தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு போனான். தர்மசீலன் முக்கி முனகி கொண்டு அந்த வீதியில் உள்ள பெரிய வீட்டை அடைந்து, இதுதானே ரங்கையன் வீடுன்னு கேட்டா. அந்த வீட்டு வாசல்ல நின்றவன், இது ராமையன் வீடு, நான் தான் ராமையன், என்னுடைய வீட்டுக்கு வந்து அந்த ரங்கையன் பெயரை சொல்லுற துணிவு இந்த ஊர்ல யாருக்கும் கிடையாது, போ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டான். தர்மசீலன் அங்கிருந்து ரங்கையன் வீட்டுக்கு மெதுவா நடந்து போனான். இதுக்குள்ள தர்மசீலன் ராமையன் வீட்டுக்கு போன செய்தி ரங்கையனுக்கு கிடைச்சிருச்சு. தர்மசீலன் ரங்கையன் வீட்டை அடைந்த போது, அடியெடுத்து வைக்காத, நீ முதல்ல என்ன மதிக்காம அந்த ராமையன் வீட்டுக்கு போன, அதனால உனக்கு இங்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரங்கையன் அவனை விரட்டுனான். அதுக்கப்புறமா தர்மசீலன் வேறு சிலரது வீடுகள்ல தங்க இடம் கேட்டா. ஆனா அவங்களோ ராமையனும் ரங்கையனும் இடம் கொடுக்காத ஒருவனுக்கு தாமும் இடம் கொடுப்பதற்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தர்மசீலன் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு புதருக்கு பக்கத்துல போனான். அங்க பல சிறு செடிகள் முளைத்திருந்துச்சு. அதையெல்லாம் பிடுங்கி எறிந்து படுக்க இடத்தை சுத்தம் செய்யலானா. அப்ப புதரிலிருந்து இரண்டு நல்ல பாம்புகள் வெளியே வந்துச்சு. அவை தர்மசீலனை ஒன்னும் செய்யாம போயிடுச்சு. அதனால அவன் மகிழ்ந்து போய் அங்கேயே படுத்து தூங்கிட்டான். மறுநாள் அவன் கண் விழித்தப்ப தன்னை ஒரு மலைப்பாம்பு சுற்றி கொண்டிருப்பதை பார்த்தான். அவன் தன்னுடைய உடலை நெளித்ததும் அந்த பாம்பு அவனை விட்டுட்டு போயிடுச்சு. அப்ப அவன் தன்னுடைய உடல்ல புதிய சக்தி வந்ததையும் தன்னுடைய சோர்வு போனதையும் உணர்ந்தான். அதுக்கு காரணம் அந்த புதர்ல அபூர்வ மூலிகைகள் இருக்க வேண்டும்னு நினைத்து அங்கு நன்கு பரிசோதித்தா. அவன் ஒரு வைத்தியந்தான். அதனால பல அபூர்வ மூலிகைகள் அங்கு இருப்பதை அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப கொஞ்ச தூரத்துல ஒரே கூச்சல் கேட்டுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கறதுக்காக அவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்தா. அங்க மக்களுடைய இரண்டு கோஷ்டியினர் பயங்கரமா தாக்கி கொண்டு சண்டையிடுவதை பார்த்தா. அங்க இரண்டு வாலிபர்கள் நினைவிழந்து மயங்கி கிடப்பதையும் பார்த்தான். அவங்கள ஒருத்தர் ராமையனோட மகன், இன்னொருத்தர் ரங்கையனோட மகன். இவங்க இரண்டு பேரும் வாய் சண்டை போட்டு அடித்தடியில இறங்குனாங்க. அதனால காயமுற்று நினைவிழந்து விழுந்து கிடந்தாங்க. இதனால ஆத்திரமடைந்த ராமையனும் ரங்கையனும் தம்முடைய ஆட்களை திரட்டி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரே அடி வெட்டு குத்து கூச்சல் தான். தர்மசீலன் நினைவிழந்து கிடக்கிற இரண்டு இளைஞர்களையும் பார்த்தா. அவங்க மெதுவாக மூச்சு விடுவதை பார்த்து அவன் கூட்டத்தினர்கிட்ட, நீங்க சண்டை போடுவதை முதல்ல நிறுத்துங்க, நான் இவங்களுக்கு வைத்தியம் செஞ்சு இவங்களை பிழைக்க வைக்கிறேன்னு சொன்னான்.
உடனே கூச்சல் நின்னுச்சு. எல்லோரும் அமைதியோடு நின்று பார்த்தாங்க. அப்ப ராமையன் தர்மசீலனை பார்த்து, நீதானே நேத்திக்கு உடல் நலம் இல்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்த, நீயா வைத்தியம் செய்ய போறேன்னு கேட்டான். தர்மசீலன் கொஞ்சமும் கோபப்படாம, நீங்க உங்க சண்டைகள்ல மூழ்கி இந்த ஊரில் உள்ள நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கல. நான் கொடிய நோயால அவஸ்தைப்பட்டு அதை போக்க சரியான மருந்து கிடைக்காம ஊர் ஊரா திரிந்து வந்தேன். இந்த புதருக்கு பக்கத்துல நேத்திக்கு ஒரு இரவு படுத்ததோ என்னுடைய நோய் மறைந்தே போச்சு. இங்கு பல அபூர்வ மூலிகைகள் உள்ளதையும் பார்த்த. இவை விஷப்பாம்புகளை கூட சாதுவாக ஆக்குபவை. உயிர் போகிற நிலையில உள்ளவர்களுக்கு அமிர்தம் போலாகி உயிர் கொடுப்பவைன்னு சொன்னான். ரங்கையனப்ப, சரி நீ வைத்தியம் செய்யி, அதுல ராமையனுடைய மகன் பிழைத்து என்னுடைய மகன் மட்டும் பிழைக்கலைன்னா உன்னை இங்கேயே வெட்டி போட்டுடுவேன்னு சொன்னான். இது போலவே ராமையனும் எச்சரித்தான். தர்மசீலன் அங்கு கிடைத்த மூலிகைகளை கொண்டு அந்த இரண்டு இளைஞர்களையும் உயிர் பெற செய்தான். அதை பார்த்து ராமையனும் ரங்கையனும் மகிழ்ந்து தர்மசீலன் தம்முடைய ஊர்ல சில நாட்களாவது தங்கி தம்முடைய விருந்தினனாக இருக்க வேண்டும்னு வற்புறுத்தினாங்க. தர்மசீலன் அதுக்கு, ஆஹா, அது மட்டும் இல்ல, இந்த ஊர்ல நோயால பீடிக்கப்பட்டவங்க பல பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்திட்டு தான் போவேன்னு சொன்னான். தர்மசீலன் வைத்திய சாஸ்திரம் மட்டும் கற்றவன் அல்ல, இதர சாஸ்திரங்களையும் கற்ற மகா பண்டிதன். அதனால அவன் தினமும் இரவுல கிராமத்து மக்களை ஓரிடத்துல கூட்டி அறிவுரைகளை கதைகளால போதிக்கலானா. நாலாவட்டத்துல அந்த ஊர் மக்களிடையே நல்ல மாற்றம் காணப்பட்டுச்சு. அந்த ஊர் மக்களுடைய திறமையும் வெளிப்பட்டுச்சு. மற்ற ஊர் மக்கள் எல்லாம் அந்த ஊர்க்காரர்களை மதிக்க தொடங்கினாங்க. ஒரு வருட காலம் முடிந்தது அந்த ஊர் மக்களுக்கு லாபமே கிடைச்சது. இந்த நிலையில தர்மசீலன் தான் அந்த ஊரை விட்டு போக போவதா சொன்னான். ஆனா ஊராரெல்லாம் அவனை போகக்கூடாதுன்னு அவன் அந்த ஊருடைய கிராம அதிகாரியாக இருக்கணும்னு ஒரு மனதா சொன்னாங்க. தர்மசீலன் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, நான் செய்ய வேண்டிய வேலைகள் கொஞ்சம் இருக்கு, அதனால நான் ஊருக்கு போய் என்னுடைய மகனை அனுப்புறேன், அவனை உங்களுடைய கிராம அதிகாரியாக நியமியுங்கள்னு சொன்னான். அவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. தர்மசீலன் தன்னுடைய ஊருக்கு போய் தன் வீட்டார்கிட்ட நடந்ததையெல்லாம் சொன்னான். அவன் தன்னுடைய மகனான குணபாலனை அனுப்ப தீர்மானித்து அவனுக்கு அதற்காக பயிற்சியும் கொடுக்க தொடங்கினான். குணபாலன் நிர்வாக நுணுக்கங்களை எல்லாம் புரிந்து கொள்ள சில ஆண்டுகள் பிடித்தது. ஐந்து ஆண்டுகள் பயிற்சி அளித்ததுக்கு அப்புறமா தர்மசீலன் திருப்தி அடைந்து தன்னுடைய மகனை நோக்கி, நீ பொம்மையூருக்கு போ, நான் ஒரு கடிதம் எழுதி கொடுக்கிறேன், அதை அந்த ஊரார்கிட்ட காட்டி நீ கிராம அதிகாரியா ஆகி திறம்பட நிர்வகித்து வா, நானும் பிறகு வந்து உன்னை பார்க்கிறேன்னு சொன்னான். குணபாலன் பொம்மையூரை அடைந்தப்ப அங்கு சாந்தபாலன்கிறவ தானே தர்மசீலனுடைய மகன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல கிராம அதிகாரியா இருப்பதை பார்த்தா. சாந்தபாலன் அங்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சா. குணபாலன் தன்னுடைய தந்தை கொடுத்த கடிதத்தை ராமையா கிட்ட கொடுத்தா. ராமையாவும் அதை படிச்சுட்டு ஆச்சரியப்பட்டு ஒரு சிலரோடு சாந்தபாலனுடைய வீட்டுக்கு போய் விசாரித்தா. சாந்தபாலனோ தான் தர்மசீலனுடைய மகனேன்னு அடித்து சொன்னான். அதை தர்மசீலனே கூட சொல்லுவார்னு சொன்னான்.
அப்ப குணபாலன் ராமையா கிட்ட, எது சரின்னு சொல்ல என்னுடைய தந்தையால தான் முடியும், அவரை உடனே இங்கே வரும்படி செய்தி அனுப்புங்கள்னு சொன்னான். ராமையாவும் தர்மசீலனை உடனே கிளம்பி வருமாறு செய்தி அனுப்புனான். தர்மசீலன் அந்த ஊருக்கு வந்து நிலைமையை விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டா. சாந்தபாலனோடு தனிமையில பேசினான். சாந்தபாலன் அவனுடைய கால்கள்ல விழுந்து வணங்கி, ஐயா, நான் பதவி மோகம் கொண்டு இங்கு வந்து கிராம அதிகாரியா ஆகிடல. நீங்க இந்த ஊரை விட்டு போனதும் இந்த ஊரார் முன் போலவே சண்டை சச்சரவுகள்ல இறங்குனாங்க. அப்ப இந்த ஊரில் உள்ள என்னுடைய நண்பன் என்னுடைய ஊருக்கு வந்து நிலைமையை சொன்னான். அவனுடைய யோசனைப்படி நான் தங்களுடைய மகன்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ஊருடைய கிராம அதிகாரியாகி இங்கு அமைதியையும் நிலைநாட்டின. உங்களுடைய முறைகளை கையாண்டுதான் நிர்வாகம் நடத்தி வர. உங்களுடைய மகன் நேரா ராமையா கிட்ட போகாம என்ன காண வந்திருந்தா இப்படி நடந்திருக்காது. இந்த நிலையில என்னை காத்துக்கொள்ள நான் உங்களுடைய மகனேன்னு சொல்ல வேண்டியதாயிடுச்சு. இப்ப நீங்க தான் என்ன காப்பாத்தணும்னு சொன்னான். தர்மசீலனும் அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவனை அழைச்சிட்டு வந்தான். அவன் ஊரார்கிட்ட, இவன் தான் என்னுடைய மூத்த மகன், இவனை நான் தான் அனுப்புனேன். குணபாலன் என்னுடைய இன்னொரு மகன், அவனை நான் இப்ப அழைச்சிட்டு போறேன். சாந்தபாலனே இந்த கிராமத்துடைய அதிகாரியாக இருக்கட்டும்னு சொல்லி எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு குணபாலனோடு தன்னுடைய ஊருக்கு திரும்பினான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, தர்மசீலனின் போக்கு விசித்திரமாக இல்லையா? தன்னுடைய மகன் கிராம அதிகாரியாக வேண்டும் என்பதற்காகத்தானே அவன் குணபாலனுக்கு ஐந்து வருட காலம் பயிற்சி அளித்தான். இந்த நிலையில் தன்னுடைய மகன் என பொய் சொல்லி கிராம அதிகாரியாகிவிட்ட சாந்தபாலனை அவன் ஊரார் முன் தன் மகன் என கூறியது சரியா? இது குணபாலனுக்கு பெரிய இழப்பை அல்லவா ஏற்படுத்திவிட்டது. இதற்கு என்ன காரணம்? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, தர்மசீலனுடைய மனதில் தன்னுடைய மகன் குணபாலன் நிர்வாக விஷயங்களை புரிந்து கொள்ள ஐந்து வருடங்கள் பயிற்சி பெற வேண்டியதாயிற்றே என்ற மனத்தாங்கல் கொண்டுதான் இருந்தான். ஆனால் சாந்தபாலனோ எவ்வித பயிற்சியும் இல்லாமல் நான்கு ஆண்டு காலம் கிராம அதிகாரியாக திறம்பட நிர்வாகம் நடத்தி வந்தான். அந்த ஊராரின் ஒற்றுமைக்காகவும் பாடுபட்டான். பதவி விஷயத்தில் மகன் மைத்துனன் என்று உறவு முறை காட்டி அதை பெறுவது சரியல்ல. சாந்தபாலன் பொய் சொன்ன போதிலும் அது ஊராரை ஒற்றுமையுடன் வாழ செய்து வந்தது. இதையெல்லாம் நினைத்து பார்த்தே தர்மசீலன் சாந்தபாலனை தன்னுடைய மகன் என கூறி அவனை கிராம அதிகாரியாகவே தொடர்ந்து இருக்க செய்தான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.